இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோம்னா safari வந்து போக முடியல. ஏன் அப்படின்னா 20 பேர் சேர்ந்தால் தான் வந்து ஜங்கிள் safari வந்து கூப்பிட்டு போவாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, தேதி 2 9ஆம் மாதம். யாருமே பெருசாக இல்லை, டூரிஸ்ட்டு யாருமே இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதாகலை. அதனால் நாங்கள் அங்கேருந்து நாங்களும் 9:30 வரலும் சும்மாவே வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே வரலைங்கிறனால கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்காரா போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து ஏதாவது அனிமல் ஸ்பாட் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு அடுத்தது மாயார் போயிட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்புறது தான். ஸோ இது ரெண்டு மட்டும் தான் இப்போ கவர் பண்ண போகிறோம். போய் பார்க்கலாம். 6 கிலோமீட்டர் தான் சிங்காரா. மசனகுடியிலேருந்து 6 கிலோமீட்டர் தான். இங்கேயும் safari வண்டி போட்டிருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட் மாதிரி தான். அந்த மலைக்கு அடிவாரத்துலேயே போகுது. இதையும் போய் பாட்டு வருவோம் நம்ம. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த safari போகிறதா பைஸ் இல்லை, காட்டு எருமை இல்லை, சாதாரண எருமை தான்.
எறும்பு பாரு. இன்னும் படுத்துருக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம சிங்காநல்லூரில் டீப்பில் வந்துட்டோம். சூப்பராக இருக்குங்க. நம்ம மசனக்குடியில் பார்த்ததோட அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறாங்களா, நம்ம வந்து நிறுத்துறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
சிங்காநல்லூரா?
ஏன்னா ரேஞ்சர்ஸ் வருவாங்க, யாராவது டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் நிற்க விட மாட்டாங்க. இது வந்து டீப் ஃபாரஸ்ட், அதுமாதிரி ப்ரைவேட் லேண்டுலாம் போட்டிருக்கு. இங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய மரத்தை வெட்டி கடத்திட்டுலாம் இருக்காங்க. கடத்துறாங்கன்னா
கடத்தல, பிரைவேட் லேண்ட் இது.
ப்ரைவேட் லேண்டு, அதனால அவங்க வெட்டிக்கிறாங்க போட்டிருந்தாங்க. ஸோ ஆனால் டீப் ஃபாரஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இங்கே வந்து நம்ம போகிறதுக்கு வந்து நல்லா அட்வென்ச்சராக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தா நீட்டாக நம்ம பார்க்கலாம், நிறுத்தியே பார்க்கலாம், ரசிச்சு ரசிச்சு பார்க்கலாம். வண்டி வந்து முட்டி தூக்குறவர்களும் பார்க்கலாம். ஏங்க சூப்பராக இருக்குதுங்க.
ஸ்டேட் மாதிரி
நம்ம மசனக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரியா, ஆனால் அதுவும் ஃபாரஸ்ட் ஏரியா தான். பட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா டீப் ஃபாரஸ்ட்குள்ளே போகுதுங்க. இந்த சிங்காரன்ற ஊர் வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. இப்போ அங்கெல்லாம் அப்படிங்கப்பா, அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நமக்கு பயங்கர சூப்பராக இருக்குது. ஏதோ யாருமே இல்லை.
மரம் பாரு.
இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம். யாருமே இல்லை. நாங்கள் மட்டும் தான் போகிறோம், நாங்கள் மட்டும் தான் போகிறோம். யாருமே இல்லாமல் இருக்குது. அந்த அளவுக்கு அட்வென்ச்சராக தான் இருக்குது இந்த ரூட் எல்லாமே. ஆனால் எல்லாமே ப்ரைவேட் லேண்டு.
இவ்வளவும் பிரைவேட் லேண்டா?
ஆமாம், அதான் காஃபி போட்டிருக்காங்க பாரு, காஃபி செடி. அதனால தான் இதுக்கு வேலியே அந்த செடி போட்டிருக்காங்க.
மரம் மரம் பாரு, எத்தத்தை சோடு மரம், குண்டு குண்டு மரம்.
அப்பா நல்லா சில்வர் ஓக் மரம். இப்போ வந்து மாயார் போயிட்டு இருக்கோம். நாங்களும் இந்த புலி கரடிலாம் ரேர் அனிமல்லாம் ஸ்பாட் பண்ணலாம்னு சொல்லி நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இது வரைக்கும் ஒன்றும் கண்ணில் தென்பட்ட மாதிரி காணோம். இந்த மானு தான் வந்து புழு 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 பெருத்து போய் கிடக்குது இருக்குது.
மசனகுடியும்
எங்கே பார்த்தாலும் இந்த புள்ளிமானு புள்ளிமான். ஆனால் அதையும் பார்க்கும்போது ஆசையாக தான் இருக்கு. பட் இருந்தாலும்
அதே நான் பார்க்கணும்.
ஒரு ஏதாவது ரேர் அனிமல் ஏதோ கரடினாச்சும் பார்த்தா கூட பரவாயில்ல. நமக்கு முன்னாடி போகிற கார் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம இங்கே மசனகுடியில் ஃப்ரெண்ட் ஆனார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 7 தடவை வந்திருக்காராமா. போன தடவை இந்த மசனக்குடி இந்த மாயா ரோட்டில் வந்து ஒரு கரடி வந்து குரங்கு பிச்சு திங்கிறத வந்து பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ஓ, நான் இந்த ஜீப் வருது பாருங்க. இந்த ஜீப்பை பற்றி நான் சொல்லி ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பு. இந்த ஜீப் வருது பார்த்தீங்களா? இது எங்கன்னா இந்த மசினகுடி 4 ரோடு இருக்கும் பாருங்க. லெஃப்ட்டில் வந்தால், அதாவது மசனகுடியிலேருந்து வந்தீங்கன்னா, சாரி முதுமலையிலேருந்து வந்தீங்கன்னா மசினகுடி வரும்போது 4 ரோடு இருக்கும் ஒரு இடத்த. ரைட்டில் போனால் சிங்காரா, லெஃப்ட்டில் வந்தால் மாயாறு, ஸ்ட்ரைட்டாக வந்தால் ஊட்டி வரதா. அங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீப் நிறைய நிற்கும். கேட்பாங்க, இந்த மாதிரி safari கூட்டு போகிறோம், safari கூட்டு போகிறோம், 500 ரூவா 1000 ரூபா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏமாந்து தயவு செஞ்சு அதில் போகாதீங்க. என்னடா அவங்க வயிற்றுல வந்து நான் மண்ணள்ளி போடுறேன்லாம் நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இப்போ நான் எப்படி இந்த மாயா ரோட்டில் 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரணும், சேம் தான். இப்போ நம்ம ஓன் வெஹிக்கிள் இருக்குது, நம்ம ஓன் வெஹிக்கிள் வந்துடுவோம். இதில் வந்து பெட்ரோல் மட்டும் தான் போகும், வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க கூப்பிட்டு வந்தாங்கன்னா ஜீப்பில் ஒரு தலைக்கு வந்து 400 500 சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அதுலேயே முடிஞ்சா அங்கேயும் சம்பாரிச்சிருவாங்களா. இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து செக் டேம் வந்து இந்த மாதிரி மாயரில் செக் டேம் இருக்கு, நான் போய் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த இருங்க கார் போயிட்டோம். இந்த மாயர் கூட்டு வர ரிவர் இதெல்லாம் ரிவர் பெட்டில் காமிக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஓன் வெஹிக்கிள் வரும்போது நம்மக்கிட்டையும் 800 கேட்பாங்க. நாங்கள் வந்து கைடு மாதிரி வருவோங்க அப்படின்னு சொல்லி 800 கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிறையா டூரிஸ்ட் வந்து ஏமாத்துறாங்க. அதாவது டூரிஸ்டருக்கு வந்து தெரியல, ஒரு வேளை இப்படி தான் போகணுமா என்னன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அமௌண்ட் பே பண்ணி வந்துடுறாங்க. கொஞ்சம் வீடியோ பார்க்குறவங்க வந்து உங்களுடைய ட்ராவலர்ஸ்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல்லாக அப்படி தான் ஏமாத்துறாங்க. நானும் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஏகப்பட்ட வண்டி இது மாதிரி சொல்லி கூட்டு போயிட்டே தான் இருக்காங்க.
கீழே இறக்கி தான் வந்து
பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த ரிவர். ஆக்சுவலாக இந்த ரிவரை காட்டுறதுக்கு தான் வந்து ஓன் வெஹிக்கிள் வந்து 800 சார்ஜ் பண்ணணும்னு சொல்லி கூட்டு வரது. இல்லைன்னா வந்து அவங்களோட இப்போ எத்தனை ஜீப்பு நம்மளை கிராஸ் பண்ணி போச்சு, இந்த மாதிரி இவ்வளோன்னு சொல்லி ஆக்சுவலாக ஏமாந்துக்கிட்டே இருக்காங்கங்க. கொஞ்சம் சூதானமாக வாங்க, சூதானமாக வந்து பார்த்துட்டு போங்க. இதெல்லாம் இப்படி தான் நடக்கும். ஆனால் ஃபேமிலியாக அங்கே ஒரு ஃபேமிலி நிற்கிது பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஜாலியாக கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். டேம்லாம் பார்த்துட்டு இதில் குளிக்கிறதால குளிக்கலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
பெரிய ஊரா.
ஆமாம், முடிஞ்சு தான் சொன்னாங்க மசனகுடியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதான் மாயருக்கு பஸ்ஸே வருது. அப்புறம் பஸ் இல்லாமல் சே ஊர் இல்லாமல் பஸ் வரும். இங்கே எனக்கு போனோமே டேமுக்கு, இன்னும் முன்னாடி போயிட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோதாங்க, டேமுக்கு வந்தாச்சு நம்ம அந்த மாயார் டேமு. அப்படியே நம்ம குளிச்சுட்டு ஆடிட்டு, ஏன்னா நேற்றுலேருந்து தண்ணி ஊற்றிக்கல ஒன்றும் இல்லை, அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கச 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 கசன்னு இருக்குது. இதுதாங்க வந்துட்டு மாயார் டேமு. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து ஒரு 1 இயர்க்கு முன்னாடி வந்திருந்தப்போ இந்த கேட்லாம் போடல.
ஆமாம்.
அப்போ வந்து கீழே அந்த கரைக்கிட்டே போய் நாங்கள் பார்த்துட்டு ஜாலியாக பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இப்போ இதை போட்டாங்க. ஏன்னா ஏதோ பசங்க இது வந்து ஆடி கீது விழுந்து ஏதாவது மறிக்க சாலாக இருப்பானுவ, அதெல்லாம் டேமுக்கு வேலி போட்டாங்க. அங்கே வரணும் ஃபுல்லாகவே வேலி போட்டாங்க, போக பார்க்கவே முடியாது. சரி, நம்ம பார்த்துட்டு திருப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். வந்து இந்த மாயார் டேம், மாயார் ரிவர் பெட்டுக்கு தான் வந்திருக்கோங்க.
வேகமாக போகுது, அடிச்சுட்டு தான் போவோம். ஏய், என்னோட இந்த வேகம் போகுது. அங்கே அன்னைக்கு பூலாம்பட்டியில் குளிச்சதுலேயே வேகம்.
அது தான் போச்சு.
ஐயோ, இதெல்லாம் போனால் கேட்டுட்டு தான் போய் நிற்கணும் மாட்டிருக்குது.
ஆழமும் அதிகம் நோய்.
ஆழம் அதிகம். ஏன்னா நான் நின்னேன்னா கீழே போய் நிற்பேன்.
அன்னைக்கே கீழே தானே.
அதிகம் தண்ணி வருதுங்கோ. டேமுக்கு போகுது, டேமுக்கு போகுது, டேமுக்கு போகுது. அப்படியே சொருள் அடிக்கலாம்.
இவ்வளவு தண்ணி இருக்கு.
ஆழம்.
ஏன் இவ்வளவு தண்ணியும் அடக்குறாங்க?
அது இன்னும் திறந்து விட்டுருப்பாங்க எப்படியும். கேஸ் வாங்க திறந்து விட்டானே அந்த மாதிரி.
தண்ணி அடக்கி வச்சுக்க மாட்டாங்க. இது அப்படியே ஸ்ட்ரைட்டா பவர் எடுத்து அமுச்சு விட்ருவாங்க.
ம் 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 பைசன் ரோட்டை கிராஸ் பண்ணுதுங்க. நம்மளுக்கு அப்பா எவ்வளோ பெரிய எருமை. அப்படியே சாமி.
என்னதான் ஒரு
என்னங்களா? என்ன என்னங்கண்ணா அது?
அதோட இருக்கிற இது வேர்வை தண்ணி.
ஓ, இப்போ பெரிய எருமை.
கை காலெல்லாம் ஒரு கட்டு கட்டா இருக்குது. இங்க வேற ஏதாவது கூட்டம் கேட்டு வருது.
கூட்டத்தில் ஒன்று தான் வருது.
மான்
ஆனால் போங்கண்ணா.
பின்னாடி ரொம்ப ஓட்டி வந்துட்டான்.
நீ போனா தான் போகும்.
ஏன் பின்னாடி நிறுத்துற அப்படி? பெரிய ஒரு பைசன் பார்த்தாச்சுங்க. எவ்வளோ பெருசு இருக்கும். அதனுடைய அந்த திமிழு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சாமி காட்டெருமை காட்டெருமை தான். அடேங்க அப்பா.
யானை இல்லையாட்டுக்குது.
இல்லை, அங்கதான் ஜேசிபி நிற்குது, அங்கதான் ஜேசிபி நிற்குது.
சாப்பிட்றாங்க.
இல்லை, அங்கதாங்க ஜேசிபி நிற்குது.
யானை இருக்கா?
சாப்பிட்றாங்க. இதான் யானை கழுத்து வச்சு
அச்சோ, ஏன்னா ஒரு மாதிரி.
போதும், நிப்பாட்டு.
அண்ணா நிப்பாட்டணும் நிப்பாட்டணும்.
இங்கே நிப்பாட்டுங்களா?
ஆ
யானை இருக்குதா? அண்ணா இல்லைண்ணா.
யானை எடுத்துட்டு போயிட்டாங்க.
வச்சு யானையை எடுத்துட்டு போயிட்டாங்க.
நல்லா சாத்துங்க.
சரிங்கண்ணா.
அந்த யானை வந்து உள்ள டிராஃபிக் கிளியர் பண்றதுக்கோசம் உள்ள இழுத்து வச்சிருந்தாங்க.
போக சொல்றாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அது போஸ்ட்மார்ட்டத்துக்கு தான் எடுத்து போயிருக்காங்களாமா. அதுவுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. எதனால இறந்துச்சு, சண்டை போட்டு ரெண்டு குத்தி இறந்து போச்சா, இல்லை வந்து எதனா வேற எதுனா இறந்து போச்சாங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணுவாங்களாமா. ஸோ நம்ம கூட வந்து அந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் வந்து சொன்னார். அவருக்கு வந்து லிஃப்ட் கொடுத்துருந்தோம். அப்பா யானை சாணி 200 மீட்டர் தள்ளி நாருதுங்கோ.
வேற நாறிட்டே இருக்கு.
என்ன நாருதுடா அப்பா. ஃபோனை பிடிங்கிட்டு போயிருப்போது உள்ள வச்சு எடு.
ஆமாம் ஆமாங்க. அங்க பாரு, என்னையா பாக்குற?
ம் போலாம். ஆ புடிங்கிட்டு போயிருண்ணா போலாம்.
இல்லை இல்லை, நீ உஷாரா பிடிச்சிக்கோ.
இல்ல இல்ல, அடிங்க அடிங்க அடிங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கோ, ஃபோட்டோ எடு, ரெண்டு ஃபோட்டோ.